வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். சர்ச்சைக்குரிய குருந்தூர் மலைக்கு விஜயம் செய்த வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன். தேர்தலில் தோல்வியடைந்தவர்கள் அரசாங்கத்துக்கு எதிராக சேறு பூச ஆரம்பித்துள்ளனர். பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவிப்பு. ஒரே வாரத்தில் 40 தமிழக மீனவர்கள் கைது. ஜிடிஏயில் வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள ராசியான வீட்டு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களை நாடுங்கள். இத்துறையில் நீண்டகால அனுபவமும் பொறுமையும் நிறைந்த அனைத்து வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றவர்.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் 64798278884.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
Pungudutivu பழைய மாணவர் சங்கம் கனடா வழங்கும் பூவரசம் பொழுது 2024 டிசம்பர் 14ஆம் திகதி அன்று 2300 பார்மசி அவென்யூ, ஸ்காபுரோ. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம். இது ஊர் கூடும் திருவிழா. புங்குடுதீவு பழைய மாணவர் சங்கம் கனடா வழங்கும் பூவரசம் பொழுது 2024.
வீடு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களின் ஆதரவில் மின்னல் தொலைக்காட்சியின் இன்றைய செய்திகள் இடம்பெறுகின்றன. தொடர்வது விரிவான செய்திகள். முல்லைத்தீவு மாவட்டத்தின் தமிழர்களின் பூர்வீக கிராமங்களான தண்ணிமுறிப்பு மற்றும் ஆண்டான்குளம் ஆகிய கிராமங்கள் மீள்குடியேற்றப்பட வேண்டும் எனவும் அதற்காக உரிய தரப்பினருக்கு அழுத்தங்கள் பிரயோகிக்கப்படும் எனவும் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார். தமிழர்களின் பூர்வீக வழிபாட்டிடமான முல்லைத்தீவு குருந்தூர் மலையில் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் வழிபாடுகளில் ஈடுபட்டு மக்களுடன் கலந்துரையாடும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். கடந்த 1984ஆம் ஆண்டு ஆண்டான்குளம் மற்றும் தண்ணிமுறிப்பில் பூர்வீகமாக வாழ்ந்த தமிழ் மக்கள் இராணுவ கெடுபிடிகள் காரணமாக அங்கிருந்து இடம்பெயர்ந்துள்ளனர். இந்நிலையில் குறித்த பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் இடம்பெயர்ந்து 40 வருடங்களாகியுள்ள போதிலும் இதுவரை மீள குடியமர்த்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படவில்லை. இந்நிலையிலேயே பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் குறித்த பகுதிகளைச் சேர்ந்த மக்களை மீள குடியமர்த்துவதற்காக உரிய தரப்பினருக்கு அழுத்தங்கள் பிரயோகிக்கப்படும் என தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆட்சிக்கு வந்தவுடன் நாணய நிதிய செயற்திட்டத்தில் இருந்து விலகுவதாக வழங்கிய வாக்குறுதி தொடர்பில் மக்கள் கேள்வி எழுப்ப வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் TV Chanaka தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற நிகழ்வின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவித்ததாவது: ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தேர்தல் மேடைகளில் வழங்கிய வாக்குறுதிகளுக்கும் நடைமுறை நிர்வாகத்துக்கும் இடையில் பாரிய வேறுபாடுகள் காணப்படுகின்றன. கடந்த கால அரசாங்கங்களின் நிர்வாகத்தை விமர்சித்தே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்துள்ளது. நாணய நிதியத்துடனான நீட்டிக்கப்பட்ட செயற்திட்ட விவகாரத்தில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை காட்டிலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அடிபணிந்துள்ளார். நாணய நிதியம் முன்வைக்கும் சகல நிபந்தனைகளுக்கும் எவ்வித மறுப்பும் தெரிவிக்காமல் நிபந்தனைகளை அரசாங்கம் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறது. ஆகவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வழங்கிய வாக்குறுதிகளை மக்கள் அவருக்கு நினைவுபடுத்த வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் TV Chanaka தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் பதுக்கி வைக்கப்பட்டுள்ள நெல்லை வெளியில் கொண்டு வருவதன் மூலம் அரிசி தட்டுப்பாட்டை நீக்க முடியும் என தேசிய கமக்காரர் அதிகார சபையின் தலைவர் திலக் பண்டார தெரிவித்துள்ளார். தேசிய கமக்கார அதிகார சபையின் ஊடக சந்திப்பு நேற்றைய தினம் மட்டக்களப்பில் உள்ள கமநல அபிவிருத்தி திணைக்களத்தின் மண்டபத்தில் நடைபெற்றது. ஊடக சந்திப்பில் தேசிய கமக்கார அதிகார சபையின் தலைவர் திலக் பண்டார மேலும் கருத்து தெரிவிக்கையில், மட்டக்களப்பில் 2 லட்சம் ஏக்கர் நிலங்களில் பயிர்களை விதைத்திருந்தாலும் அதில் 1.5 லட்சத்துக்கு மேற்பட்ட ஏக்கர் நிலங்கள் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளன. இன்னமும் மட்டக்களப்பில் வெள்ள நீர் வயல்களில் இருந்து வழிந்தோடவில்லை. விவசாயிகள் பசலை உள்ளிட்ட பல விடயங்களுக்கு அதிக பணத்தினை செலவழித்தாலும் இவர்களுக்கு வழங்கும் நஷ்ட ஈடு போதுமானதாக இல்லை என தேசிய கமக்காரர் அதிகார சபையின் தலைவர் திலக் பண்டார தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தேர்தலில் தோல்வி அடைந்தவர்கள் தற்போது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு எதிராக சேறு பூசும் வேலைகளை ஆரம்பித்துள்ளனர். அவர்களை பார்த்து நாம் அனுதாபப்படுகிறோம் என தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு சமகால அரசியல் நிலவரம் தொடர்பில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும், நாம் அரசாங்கத்தை பொறுப்பேற்று இன்னும் ஒரு மாத காலம் கூட ஆகவில்லை. இந்த நாட்களில் நாம் எமது எதிர்கால பயணத்திற்கான திட்டங்களை வகுத்து வருகின்றோம். எமக்கென்று தெளிவான கொள்கைகள், திட்டங்கள் உள்ளன. நாம் நாட்டு மக்களிடத்தில் தெளிவான திட்டங்களை முன்வைத்துள்ளோம். எனவே நாம் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுவோம். அதற்கு மாற்றமாக ஒருபோதும் செயல்பட மாட்டோம். தேர்தலில் தோல்வி அடைந்தவர்கள் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு எதிராக சேறு பூசும் வேலைகளை ஆரம்பித்துள்ளனர். உண்மையில் அவர்களை பார்த்து நாம் அனுதாபப்படுகின்றோம். இதனை தவிர வேறொன்றும் எம்மால் செய்ய முடியாது. இந்த நாட்டை சரியான பாதையில் நாம் வழி நடத்துவோம் என்பதை உறுதியாக கூறிக்கொள்கிறோம் என தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முன்னேற்றம் மற்றும் பாராளுமன்ற ஜனநாயகத்தை பலப்படுத்துவதில் அமெரிக்கா தொடர்ந்தும் உதவி வழங்கும் என ஐக்கிய அமெரிக்காவின் தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகாரங்களுக்கான பணியகத்தின் உதவி ராஜாங்க செயலாளர் உள்ளிட்ட தூதுக்குழுவினர் சபாநாயகர் அசோக ரன்வலவிடம் உறுதியளித்தனர். ஐக்கிய அமெரிக்காவின் தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகாரங்களுக்கான பணியகத்தின் உதவி செயலாளர் டொனால்ட் லூ தலைமையிலான உயர்மட்ட அமெரிக்க தூதுக்குழுவினர் சபாநாயகரை பாராளுமன்றத்தில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். இதன்போது ஐக்கிய அமெரிக்காவின் சர்வதேச அபிவிருத்திக்கான முகவர் அமைப்பு இலங்கைக்கு தொடர்ந்தும் வழங்கி வரும் ஒத்துழைப்பு குறித்து நன்றி தெரிவித்த சபாநாயகர் பல்வேறு திட்டங்களினூடாக மக்களுக்கும் பாராளுமன்றத்திற்கும் இடையிலான உறவை பலப்படுத்த முடிந்தமையையும் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் பிரியந்த பெரேராவை வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் கடற்படை தலைமையகத்தில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். குறித்த கலந்துரையாடலின் போது கடற்படையினரால் வடமாகாணத்தில் முன்னெடுக்கப்பட்டு வரும் அபிவிருத்தி மற்றும் சமூக பொறுப்புணர்வு திட்டங்கள் தொடர்பில் வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் கேட்டறிந்து கொண்டார். இந்நிகழ்வின் முக்கியத்துவத்தை குறிக்கும் வகையில் கடற்படை தளபதியினால் வடமாகாண ஆளுநருக்கு நினைவு சின்னம் வழங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள். கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் 40 தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படை கைது செய்திருக்கிறதென்றால் அது இந்தியாவின் இறையாண்மைக்கு விடப்பட்ட சவாலாகும் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். வங்கக்கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த ராமேஸ்வரம் பகுதி மீனவர்கள் 8 பேரை அவர்களின் விசைப்படகுகளுடன் இலங்கை கடற்படை கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறது. தமிழக மீனவர்கள் பாரம்பரியமாக மீன்பிடித்து வரும் பகுதிகளில் மீன்பிடிக்கும் போது அவர்களை இலங்கை கடற்படை அத்துமீறி கைது செய்வது கண்டிக்கத்தக்கது. அதை எந்த வகையிலும் மத்திய அரசு அனுமதிக்க கூடாது. கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் 40 தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படை கைது செய்திருக்கிறது. அவர்கள் கைது செய்யப்பட்டதை கண்டித்து ராமேஸ்வரத்தில் மீனவர்களின் குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் கூட கடுமையான போராட்டம் நடத்தியிருக்கும் நிலையில் மேலும் 8 மீனவர்களை இலங்கை கடற்படை கைது செய்திருக்கிறதென்றால் அது இந்தியாவின் இறையாண்மைக்கு விடப்பட்ட சவாலாகும். இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட அனைத்து மீனவர்களையும் உடனடியாக மீட்க மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதற்கு மேலாக மீனவர்கள் பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வு காண மத்திய மாநில அரசுகள் ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வது விளையாட்டுச் செய்திகள். தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக நடைபெற்ற இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் 109 ஓட்டங்களால் தோல்வியடைந்த இலங்கை தொடரை 0-2 என பறிகொடுத்தது. இந்த வெற்றியுடன் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் அணிகள் நிலையில் தென்னாப்பிரிக்கா 63.33% புள்ளிகளுடன் மீண்டும் முதலாம் இடத்திற்கு முன்னேறியுள்ளது. ஏற்கனவே 50.00% புள்ளிகளுடன் நான்காம் இடத்தில் இருந்த இலங்கையின் சதவீத புள்ளிகள் 4.55% குறைந்துள்ளது. எனினும் 45.45% புள்ளிகளுடன் தொடர்ந்தும் அதே இடத்தில் இருக்கின்றது. ஆஸ்திரேலியா 60.71% புள்ளிகளுடன் இரண்டாம் இடத்திலும், இந்தியா 57.29% புள்ளிகளுடன் மூன்றாம் இடத்திலும் இருக்கின்றன. இரண்டாவது போட்டியில் 348 ஓட்டங்களை வெற்றி இலக்காக கொண்டு இரண்டாவது இன்னிங்ஸில் துடுப்படுத்தாடிய இலங்கை சகல விக்கெட்டுகளையும் இழந்து 238 ஓட்டங்களை பெற்று தோல்வியடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். சர்ச்சைக்குரிய குருந்தூர் மலைக்கு விஜயம் செய்த வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன். தேர்தலில் தோல்வியடைந்தவர்கள் அரசாங்கத்துக்கு எதிராக சேறு பூச ஆரம்பித்துள்ளனர். பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவிப்பு. ஒரே வாரத்தில் 40 தமிழக மீனவர்கள் கைது. இத்துடன் மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.
வணக்கம். மின்னல் பார்வையாளர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். எமது சேனலை பார்வையிடும் 80 வீதமானவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிடுகிறீர்கள். தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி பார்வையிட்டு எமக்கு ஆதரவு தாருங்கள். எமது இந்த முயற்சிக்கு ஊக்கம் தருமாறு உரிமையோடு வேண்டுகிறோம். நீங்கள் இதை செய்வதன் மூலம் இதில் எந்த பிரதிபலனும் இல்லாமல் ஈடுபாட்டோடு உழைக்கும் இளைஞர்களுக்கு துணை நிற்கிறீர்கள் என்பதை அறியத் தருகின்றோம்.